இன்றைய ஒரு நிமிட வேத தியானம் கவனிக்க செய்கிறார். எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார், காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார் என்று ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், இந்த வசனத்தில் ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு கல்விமானின் நாவை தந்திருக்கிறார். கல்விமானின் நாவு என்றால் தெளிவாக எல்லாம் பகுத்தறிந்து ஞானத்தோடு பேசக்கூடிய ஒரு மனிதன். அவ்வளவு ஞானமுள்ள மனிதன் கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல கேட்கும்படி கவனிக்க செய்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் பல நேரங்களில் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசிவிடுகிறோம். என்ன பேசுகிறோம் என்பதை நம் மூளை உணர்வதற்குள் வாயிலிருந்து வார்த்தைகள் வந்து விடுகிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எவ்வளவு ஞானவானா இருந்தாலும் சரி, கற்றுக்கொள்ளுங்கள், தினமும் கற்றுக்கொள்ளுங்கள், கவனியுங்கள் என்றால் நமக்கு தெரியாத பல லட்சம் விஷயங்கள் இந்த உலகத்தில் உள்ளன. வசனம் சொல்லுகிறது, கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையுமாயிருங்கள். ஆமென்.